ஃபன்னாக தான் இருக்கும். ஆனா என்ன கொஞ்சம் காசிப்ஸ் பேசுறது கொஞ்சம் கம்மியாயிடும்.
காசிப்பே அங்க வச்சுட்டேன்.
ஒர்க் பண்றதுனால இப்போ ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி பண்ணாதான் ஓட்ட முடியுது.
என்ன என் புள்ள ஹீரோ.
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 பார்க்குறேன், சாமான் தொலைக்கிறேன் சார் வீட்டில்.
தண்ணி வச்சு கொடுக்க கூட ஆள் இல்லை. நானும்
எங்கிட்டே சொல்ல சார்.
நானும் என் பிள்ளைங்க பிடிக்கிறேம்மா. என்ன ஒரு தங்கச்சி வீட்டில் இருக்குது.
ஆண்டியை கூட்டிட்டு வந்தா ஐயோ.
ஆனா ரொம்ப பிராங்கா பேசுறேம்மா, ரொம்ப பிராங்கா பேசுறேன்.
அப்பனே சூரிய பகவானே, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த செல்போன் வியாபாரத்தை பண்ணி
அனைவருக்கும் வணக்கம்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் பேச இருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, காதல் திருமணம் செய்து கொண்ட என் மகன்
இதெல்லாம் எங்கடா உட்கார்ந்து எழுதிட்டு வர்றீங்க?
இந்த தலைப்புல நம்ம கூட வந்து அம்மாக்கள் இருக்காங்க, கூடவே மகன்கள் இருக்காங்க, கூடவே மகன்களோட சில பேர் மனைவிகளாகவும் வந்திருக்காங்க.
சொந்தக்காரங்களும் இங்கதான் இருக்கீங்களா? ரொம்ப சௌகரியமா போச்சு.
கல்யாணத்துக்கு முன்னால என் மகன் இப்படிலாம் இருந்தான், கல்யாணத்துக்கு பின்னால நீ யாராவது அப்படின்னு எனக்கே ஆச்சரியப்படுற அளவுக்கு மாறிட்டான். என்ன மாறிட்டான்?
ஆட்சியே 5 வருஷத்துக்குள்ள மாறுது, மனுஷன் 3 செகண்டுக்கு ஒருக்கா மாறுறதுல என்ன பெரிய அதிசயம்?
கல்யாணத்துக்கு முன்னால என் புள்ள தங்கம் சார்.
தங்கம். இப்போ 10 பைசா பேசுறேன்.
தங்கமா பார்த்தேன்.
மகனே, அந்த வார்த்தை இன்னொரு தடவை சொல்லு.
10 பைசா பேசுறேன்.
லவ் பண்ணான் சார்.
என்ன செஞ்சாலோ ஏது செஞ்சாலோ அதுக்கப்புறம் பேசுறதே இல்ல.
எங்க
கரெக்டா கட்டுவிட்டா
மாட்டான். நான் கடை போடுவேன் சார், டிஃபன் கடை போடுவேன். அப்போ கூட ஒரு வேலை செய்ய மாட்டான்.
ஒரு சந்தோஷம்டா, எந்த காலத்துலயும் நீ எனக்கு எதிராக எதிர்க்கடப்பட மாட்டேன்.
துணி துவைச்சு
எல்லா வேலையும் அவன் தான் பார்க்குறான் சார். எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
தவறுங்க, நான் என்ன அர்த்தம்?
ஒரு கடைக்கு போனா வாப்பானா, மா வயசாகுது நடந்து போமா அப்பதான். ஆனா அவங்க பொண்டாட்டி மட்டும் பாரு சார், ஒரு செகண்ட் நடக்க விட மாட்டான். வண்டியில் தாட்டு போவான்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
நான் எத்த ஹாஸ்பிட்டல் போனா கூட சார் என்ன வண்டியிட்டு போக மாட்டேன் சார்.
என்ன பாஸ், என்ன பதில்?
சொல்றேம்மா சொல்றேன்.
இப்ப அம்மா என்ன தங்கம்னு சொன்னாங்களே சார், தங்க மாதிரி வளர்த்தாங்கன்னும் போது அதை வந்து நான் காப்பாத்துறேன் சார்.
சபாஸ் மாப்ள சபாஸ்.
என்ன மனுஷன்
மனைவியோட போகும்போதும் சரி, அம்மா நல்லா வளர்த்துருக்காங்கப்பா, மனைவி நல்லா
ஹை உடாம்பார் ரீலு.
நான் சாப்பிட்ற தட்டு கூட தேய்க்க மாட்டான். இப்போ போய் பார்க்குறேன், சாமான் தொலைக்கிறேன் சார் வீட்டில்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
எங்கடா போய்க்கிறேன் வெளியே? மா அத்தை சாப்பிட்டு போய்க்கிறேம்மா. யார் யார் போய்க்கிறீங்கடா?
இது ஒரு கேள்வியா? இதுக்கு அவளுக்கு பதில் சொல்ல முடியுமா முடியாதா?
மச்சஞ்சி நானும் என் பிள்ளைங்க போய்க்கிறேம்மா. என்ன ஒரு தங்கச்சி வீட்டில் இருக்குது, ஒரு அம்மா இருக்கிற ஒரு வார்த்தை சொன்னியா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. சொல்றா.
வண்டியில இடம் பத்தலம்மா, நாங்கள் மட்டும் போயிட்டு வந்துட்டோம்.
ஆனா நல்லா எகத்தால முடிச்ச ஆளா தான் இருக்கு. வண்டியில இடம் பத்தலன்னு சொல்றது நீ.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போய்.
மச்சினிச்சியை கூட்டு போற அளவுக்கு வண்டியில இடம் இருக்கு, அம்மாவை கூட்டு போக இடம் இல்லையா?
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
போல ஒரு ஸ்டேட்டஸ் போடுவான் சார், ஒரு பொண்டாட்டி தான் போடுவான், எனக்கு போட மாட்டான் சார்.
இல்ல அவர் சொல்றதுல அவருக்கே மனசு கூசுது.
ஆமாப்பா.
ஆனா ஏதாவது ஒரு காரணம் சொல்ல, இப்படியாப்பா காரணம் சொல்றது?
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
கல்யாணத்துக்கு மேல வீட்டுல சாப்பிட்ட தட்டை கூட கழுவாம இருந்தா.
சொன்னா நம்ப மாட்டீங்க. அப்ப சொல்லாத. இல்ல சார், சத்தியமா நம்பவே மாட்டீங்க.
வைஃப் வந்து
என்னடா கேள்வி? வைஃப் பண்ண சொன்னாங்க, பண்ணேன், that's all.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இப்போ அவங்களும் ஒர்க் பண்றதுனால இப்போ ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி பண்ணாதான் ஓட்ட முடியுது சார்.
ஆனா எதையுமே மறைக்காம நீ ஒரிஜினலா இருக்க பத்தியா?
அம்மா வந்து ஸ்டெப்ல படிக்கட்டு ஏறி குடம் தண்ணி மேல கொண்டு போய் வச்சு, மூட்டு வலியோட.
அது மூட்டு வலியோட.
கேட்டுக்க.
எல்லா வசதியும் ஃபில்டர் எல்லாமே வாங்கியாச்சுங்க சார்.
ரொம்ப சூடான பாட்டியா இருக்கும் போல இருக்க.
அம்மா வந்து மூட்டு வலியோட குடத்தை தூக்கிட்டு போகணும், நீங்க மட்டும் ஆர்வ ஃபில்டர்லாம் போட்டு சொகுசா இருப்பீங்களோ?
ஆமாங்க.
ஐயோ,
அம்மாவுக்கும் ஒரு வாட்டர் ஃபில்டர் வாங்கலாம்னு இப்போ
அப்ப புரியல, இப்ப புரியுது.
கல்யாணத்துக்கு முன்னாடி என் பேச்சு தான் நல்லா கேட்பான். கல்யாணம் ஆன பிறகு ஒன்றும் கேட்க மாட்டான்.
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
எது கேட்டாலும் அவங்க ஒய்ஃப் தான் கேட்டு தான் எதுவும் செய்வான். உங்களுக்கு எதுவும் தெரியாது மம்மி, கம்முனு இருங்க அப்படின்ட்டுருவான்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
வேற ஒரு ஆப்ஷன் இல்லை, ஒய்ஃப் பேச்சு தான் கேட்டாகணும்னு அவங்க மம்மி தான் அப்படி வளர்த்தாங்க.
வாங்கடா, எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பிருக்கீங்க? வரவங்க போறவங்க இதே சொல்லிட்டு இருக்கீங்க.
பெண்களை மதிக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால
பெண்ல வர மாட்டாங்களாமா?
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
உச்சபட்ச ஆசை எனக்கு இந்த ஒண்ணு மாத்திக்கிட்டா போதும் எனக்கு.
என்ன எனக்கு வெளியே கூட்டிட்டு போகணும் எனக்கு.
ஐயோ, கரெக்டா இங்கே.
அம்மா கொஞ்சம் இறங்குமா சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன ஹெல்ப்?
கொஞ்சம் வண்டி தள்ளுங்களேன்.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து லேட் நைட்டில் தான் ரோமிங்கில் இருப்போம். அந்த டைமில் அவங்க மெடிசன் சாப்பிட்டு தூங்கணும்.
ஒரு நிமிஷம்.
தெரியும் திமுங்களம், சுகர் மாத்திரை மறந்துருப்ப. இந்தா.
எனக்கே ஒரு நாள் தானப்பா.
அப்படி இருந்தாலும் சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நேற்று கூப்பிட்டு போனோம், ரெஸ்டாரண்ட்டில் தூங்கிட்டாங்க ஃபுல்லாக. கொஞ்சம் சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
உங்களுக்கு உங்க மாமியார் உங்க கூட வரது உங்களுக்கு ஆட்சி பண்ணது இல்லையா?
உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் வந்து கொட்டுங்க, வந்து உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சம்பந்தப்பட்ட ஆளை வச்சு இப்படி காசு பேசுறது.
ஆமா, அது ஒண்ணு. அவங்க ரிலேட்டிவ்ஸ் அது சும்மா ஏதோ ஒரு லாங் டிரைவ் போகும்போது ஒரு காசிப்ஸ் வேணும் எங்களுக்கு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அதுவும் கரெக்ட் தான். நம்ம பொருளி பேச டைம் வேணும்ல, அங்கேயும் கூட வந்து எப்படி பேசுறது?
இவர் கேட்க மாட்டார். நம்ம டிரைவ் பண்ணும்போது காசிப்ஸ், ஏன்னா இவர் தூங்க கூடாது நைட்.
சார் நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
அதனால
உங்களை பத்தி உங்க பையனும் காசிப் பேசுவாங்க. நீங்க ஏதாவது
உங்க மருமகனை பத்தி உங்க பையன் சொல்லிருப்பீங்கல்ல?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
அவ ரொம்ப வாய் பேசுறாடா, வாயாடி அவ, அடக்கடா வாயே அடிட்டு அப்படின்னு சொல்லி கோவம் வந்துடும் எனக்கு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் நியாயமா சொன்னாங்கல்ல, நான் இப்படிலாம் பேசுவேன்னு, அந்த மாதிரி நீங்க ஒரு சொல்லுங்க பாப்போம்.
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
ஆக்சுவலா அவங்கள ஒரு வேலை செய்ய சொன்னா அவங்க ஒரு DUCK WALK பண்ணிட்டு வேலை செய்வாங்க.
அடி பாவி மகளே.
டெடி இப்ப பாரு, உங்க மம்மி அந்த துண்டு எடுக்க ஒரு அரை
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
ஆனா ஒண்ணுப்பா, இங்க இருக்க எல்லா ஃபேமிலியும் ஓப்பனாவே பேசிக்கிறாங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா நல்லா
நல்லா இருக்கும்போது நம்ம
போகும்போது எங்களுக்கு ஒரு டாபிக் வேணும்ல, அது என் மாமியார் தான்ப்பா, நான் போட்டு பொருளி பேசிட்டு ஜாலியா போயிட்டு இருப்போம். நீங்க சொல்றேன்.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற?
ஆமா ஆமா, அவன் பொண்டாட்டியை பத்தி என்கிட்டயே பொருளி பேசுறேன்னு இவங்களும் சொல்றாங்க. Good family boss.
ரொம்ப thanks sir.
ரொம்ப முக்கியம். போயா முதல்ல.
தம்பி ரொம்ப பாசமா இருந்தாங்க. அவர் கைக்குள்ள வச்சிருந்தா போல.
இவனுங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுங்க மாதிரி தெரியலையடா.
இப்போ வந்து அவர் கல்யாணம் ஆயிடுச்சு. எங்க வீட்டுக்காருக்கும் எனக்கு சண்டை வந்தாலும் இல்லை எதனா
மனசு வலிக்குது மலாலி. சரி சரி, விடுறா விடுறா விடுறா, அழுகாதடா அழுகாதடா.
என்ன காரணம் சார்?
காரணம் பெருசாக எதுவும் இல்லை சார். வெளியே ஏதாவது வேலையாக இருப்போம் நம்ம. அவங்க வந்து எப்படின்னா இந்த சினிமாவில் வர மம்மிஸ் மாதிரி அவங்க எதிர்பார்க்குறாங்க.
பொய் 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 பொய்.
ஆக்சுவலா என்னன்னா, தலைவனுக்கு இப்பதான் ஒரு ஆணோட கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சிருக்கு.
கரெக்டா சொன்னீங்க.
அதனாலதான் அது வரைக்கும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவன் தலைவன் இப்ப நேசா மாறி இருந்தாலும் அப்பா கொஞ்சம் மனசுலாம் இருக்கும்ல.
ஏப்பா
கொஞ்சம் நீக்கு போக்க என்ன போனா என்ன அதெல்லாம் கேட்கறாப்ல இப்போ.
அப்படியே போட்டனா நான் கேட்டது என்கிட்ட திருப்பி கேளு.
என் ஃப்ரெண்டோட பையன் ஃபோனை போட்டு அக்கா உன் பையனுக்கு கல்யாணம் காரணம் யார்கிட்ட சொல்கிற அப்படின்னு, உன் பையனுக்கு தான் கல்யாணம். அப்போ எனக்கு அந்த இடத்துல எப்படி இருக்கும்? கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என் பேச்சை கேட்டான். ஆனால் முழுசாவே இப்போ பொண்டாட்டி பக்கம் மாறிட்டான்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
அம்மாங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, எல்லாமே முழுசா.
அவங்க பேச்ச என்ன கேட்கல சார், அது கேளுங்க சார்.
நான் உன் பேச்ச கேட்கறதாவே இல்லை. இப்போ நீ நேரா உங்க பையன்கிட்ட நறுக்குன்னு சொல்ற மாதிரி ஒரு 4 புத்திமதி சொல்லுங்க பாப்போம்.
உனக்கெல்லாம் போய் ஒருத்தன் பொண்ணு கொடுத்தானே அவனை சொல்லனியா?
எதனாலடா பேசல சொல்லு, காரணத்தை சொல்லு.
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
அம்மா நான் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா,
யோ என்னையா இது?
எனக்கு உடம்பு சரியில்லை முடியலன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க என்ன சொல்றாங்க?
செஞ்சு தர முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
அண்ணா உங்களுக்கு தெரியும்ண்ணே, நீங்க சொல்லி புரிய வைங்கண்ணா.
என்னால் அந்த இடத்துல உங்களையும் சமாதானப்படுத்த முடியாது, அவங்களையும் என்னால் சமாதானப்படுத்த முடியாது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
6 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் நான் 6-7 மணிக்கு வீட்டுக்கு வரேன். 7 மணிக்கு மேலே வந்து நான் என்ன வேலை செய்ய போகிறேன்?
இப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
இப்போ வீட்டுக்கு வந்தா சார், இன்னைக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி புளி சாதம், ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் பிடிக்கும் சார்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
வந்தா சார், வந்துட்டு புளி சாதம் பண்ணியிருக்கேன். அம்மா அதெல்லாம் யாரும்மா சாப்பிடுவா, எனக்கு அதெல்லாம் வேண்டாமாங்கிறான்.
ரைட்ரா, இனிமேல் இவன் சாவகாசம் தேவையில்ல, ஃப்ரெண்ட்ஷிப்பை மாத்து.
இப்போ ஏன்னா சேஷ்வான் ஃப்ரைட் ரைஸ் என்ன, மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் என்ன, அதெல்லாம் பண்ணி நான் சாப்பிட்டு வந்துட்டேம்மா.
ஆமா, ஆயத்தோட அடியுது அடைஞ்சிருச்சா?
நீ பண்ணதெல்லாம் எனக்கு தேவையில்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டான். எனக்கு கஷ்டமா இருந்தது சார். இப்போ கூட சாப்பிட்டு சாப்பிட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் சார்.
அம்மா இந்த சோனா பையனுக்கா? அவனுக்கு செம்ம வாழ்வு சார்.
அவங்களுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் நான் வாசல்ல இருக்கும் போதே என் கண்ணு முன்னாடி மயங்கி விழுந்துட்டாங்க சார். ஆக்சுவலாக
ஐயோ.
அம்மா இப்போ நான் ஒய்ஃபையும் பார்த்தா
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
ஸோ ப்ரையாரிட்டி மாறுது கல்யாணம் ஆனதுக்கப்புறம். நான் அதை ஒத்துக்கிறேன், அதை நான் உணர்ந்துக்கிறேன் கண்டிப்பாக.
இந்த பையனுக்குள்ளே என்னவோ இருந்திருக்கு பாரு.
ஃபோன் வாங்கித்தாடான்னு ஒன்று வாங்கி கொடுத்தான் சார் ஃபோனு. அது சரியாவே ஒர்க்கே ஆகல, காதுலயே விழ மாட்டேங்குது.
கொஞ்சம் மேல வந்து பேசுறா ஓவர்.
இதுக்காக டவர் கிடைக்கலன்னு என்னால இதுக்கு மேல ஏறி வந்து பேச முடியாது. ஓவரோ ஓவர்.
இப்ப அவ ஒய்ஃபுக்கு ஐபோன் என்ன சார்?
ஓ, இப்ப சொன்னோன்னே எடுத்து காமிச்சாதான் வெறுப்பேத்த முடியும்.
நினைச்சதை விட ஃபாஸ்டா இருக்கான்.
கசட்டா ஐஸ்கிரீம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், எனக்கு வாங்கி கொடுறான்னு சொன்ன ஒரு நாளைக்கு வந்துட்டு, அம்மா மழை பெய்யுதுமா, உனக்கு ஒத்துக்காதுமா, அதெல்லாம் அதெல்லாம் வேண்டாமான்னா.
இல்லே அம்புட்டு நல்லவனடா நீ.
மறுநாளைக்கு ஸ்டேட்டஸ்ல சார் ஏதோ ஒரு
இவன இருடா வர்றேன்.
நீங்க வேணா கசட் ஐஸ்கிரீம் வாங்கி தராம இருக்கலாம், ஆனா அம்மா புளிசாதத்தோட வந்திருக்காங்க, அதுதான் அம்மாவோட பாசம்.
தம்பி நீங்க கொஞ்சம் ஓவரா தான் போறீங்க.
இப்போ கான்டெம்பரரியாக என்ன வேணுமோ அது எல்லாமே சமைக்க ஆரம்பிச்சா அந்த டேஸ்ட் என் நாக்கில் ஒட்டி போச்சு.
சாப்பிட்டுட்டு பிடிக்கலன்னு சொல்றோம் சார்.
இல்லை இல்லை சார், நல்லா தான்.
அவர் எங்க பிடிக்கலன்னு சொன்னாரு. நம்மளும் இப்படிலாம் இடிக்க கூடாது.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இப்படி நீங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்தா எப்படி இருக்கும்?
கல்யாணத்துக்கு முன்ன என் புள்ள ஹீரோ.
ஹீரோ
ஹீரோ இப்போ இல்லை சார்.
இப்ப
சட்டை கிழிஞ்சிருந்தா
இப்போ 2 புள்ளிக்கு அப்பா.
ஹீரோன்னு வந்தது, ஹீரோன்னு சொல்ல முடியல.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
கல்யாணத்துக்கு முன்ன நாங்க தான் அவனுக்கு வேலை செஞ்சோம். காலையில 6 மணிக்கு வேலைக்கு போவார் அவரு.
சொல்லவே இல்ல.
நான் ஏஞ்சிக்கணும், எங்க வீட்டுக்காரர் ஏஞ்சிக்கணும், என் பொண்ணு ஏஞ்சிக்கணும்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அவருக்கு நாஸ்டா பண்ணுறது என்ன, சப்பாத்தி பண்ணுறது. இப்போ அவரு போகும்போது கொஞ்சம் ஆட்டிட்டு போவார்மா, போயிட்டு வரேன், அவ்வளோதான்.
சார், இந்த மாதிரி அநியாயமான மேட்டர்லாம் நீ பண்ணக்கூடாது சார்.
இப்போ கொஞ்சம் தொண்டை அவருக்கு கிரிச்சு கிச்சு நாயின்குது.
பிறருக்கு உதவாதே, அது உபத்திரத்தில் முடியும்.
அவர் வேலைக்கு போகும்போது ஒய்ஃப் தூங்கிட்டு இருப்பாங்களா?
ஆமா.
எந்த டான்ஸ் அலாரம் வச்சது?
காலையில எல்லாம் ஒட்டில் தான். அவர் கல்யாணம் ஆயின்ல இருந்து ஒட்டில் தான்.
அதாவது 20 ஊத்தப்பம், 40 ஆனியன் தோசை, ஒரு 36 பொங்கல், ஒரு 20 இட்லி. அப்படி பல்கா பார்சலை கட்டி கொண்டு வா. வீட்டுக்கு கொண்டு போய் நானும் என் பொண்டாட்டியும் ஒரு மூலையில உட்காந்து கட்டு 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 கட்டி குளிக்கிறோம். ஓகே?
சுடு தண்ணி வச்சு கொடுக்க கூட ஆள் இல்ல. நானும் செய்யறது இல்ல. ஏன் செய்யணும்?
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
நாங்க பார்த்த பொண்ணு விட்டுட்டு உன் இஷ்டமாவே நீ கல்யாணம் பண்ணு வந்த அன்பையே.
இந்த அம்மா பார்க்கும்போது இந்த சீரியல்ல வர வில்லி மாதிரி மாட்டினடா பம்பர கட்ட மண்டையா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஜோக்கா ஜோக்கா.
லவ் பண்ணிட்டேன் அன்பை
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
இந்த வாரம் சாக்ஸ் கஸ்க்குன்னா அடுத்த வாரம் தான் கஸ்கி வைக்கும்.
இவ்வளவுதானா?
ஏன் சார் அழுகுறீங்க?
அவங்க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சிருந்தா நம்ம கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணி சொல்லலாம்.
பெப்பர் போட்டு இருந்துக்கலாம்.
சரி.
நார பையில படுத்துறாயா என்னைய?
சுகரும் போட முடியல, பெப்பரும் போட முடியல, அப்படியே இப்படியே இருக்கிறாங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
தண்ணின்னு இப்போ கேட்டா ஒரு அரை அவர் விட்டு வரும். அந்த கேஸ் ஸ்லோல எரிஞ்சுருக்கும்.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
அதே வார்த்தை ஏன்ட்ட சொல்லியிருக்கட்டும், என் புள்ளிக்கு அங்கே நின்று தண்ணி
சூடு பண்ணி ஆத்தி எட்டு வந்து புள்ள கையில ஒப்படைவேன். நம்ம தாய்.
மம்மி, மண்டை வலிக்குது, சுடுதண்ணி வச்சு கொடு.
யாரு? பிரிட்ஜில் இருக்க எடுத்துக்கா.
சரி, சுடுதண்ணியை பிரிட்ஜில் வைக்கிற ஒரே ஆளு நீதான்.
வைஃப்.
அம்மாவோட கவனிப்பு சிறப்பா இருக்கா, மனைவியோட கவனிப்பு சிறப்பா இருக்கா?
நல்ல கொஸ்டின் சார்.
இந்த ரெண்டு முட்டா பசங்க கிட்ட மாட்டிட்டு நான் படுற அவஸ்தை.
ஆனா அம்மா மாதிரி பாத்துக்க மாட்டாங்க சார். அம்மா அம்மா தான் சார்.
புரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல உங்களை கேட்டு தர்ம சங்கடம் படுத்த மாட்டேன்.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும்.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.